SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறேங்க. DTCP approved plot 1200 சதுரடி, 40க்கு 30. குடியிருக்கிற வீட்டோட ஒன்று வந்திருக்கு. வடக்கு பக்கம் வாசப்படி, அது விற்பனைக்காக வந்திருக்கு. ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு ஒரு குடியிருப்பு வேணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்காக அந்த ஒளிப்பதிவு. இது வந்து பார்த்தா உங்களுக்கு RGR இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே நிர்மாணிச்சிருக்காங்க. 2001 நிர்மாணிச்சிருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்டு. டோட்டலாக வந்து 40 ஏக்கரு. இதில் பார்த்தா உங்களுக்கு வாங்கி நிறைய பேர் வீடு கட்டி குடியிருக்காங்க. நல்லா குடியிருப்பு நிறைந்த பகுதி இது. என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபர் விற்று கொடுங்க சார், கொஞ்சம் பண தேவை இருக்குன்னாரு. நேரடியாக வந்திருக்கோம். விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இது என்ன விலை அப்படிங்கிறத சொல்லிடுறேங்க. வாங்கி கொஞ்சம் பூச்சி வேலை மட்டும் பண்ணணும். நான் பூச்சி வேலை பண்ணாமல் இருக்கு வீடு. இன்னும் இன்றைக்கி நிறைய பேர் வந்து வீடு கட்டுறத ஒரு பெரிய சுமையாக நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்திருக்கு உங்களுக்கு. அதேமாதிரி எல்லாமே நல்ல தண்ணி பைப் வருது. ஒவ்வொரு வீட்டுக்கும் பஞ்சாயத்து போட்டு தண்ணி வருது உங்களுக்கு. இதுதாங்க அந்த வீடு. வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து 23 அடி ரோடு பாயிண்ட் இருக்குது. கார்னர் பிளாட் இது, கார்னர் பீஸ். இதுதான் அந்த வீடுங்க. பூச்சி வேலை பண்ணாமல் இருக்குது. கதவெல்லாம் கொஞ்சம் எல்லாம் நீங்கள் மாற்றுற மாதிரி வரும். அதான் வாங்கி கொஞ்சம் செலவு பண்ணணும். டோட்டலாக வந்து 1200 சதுரடி, 40க்கு 30. எல்லாம் வாங்கி குடியிருக்கிற மாதிரி வீடு அமைச்சிருக்காங்க அவங்க.
பக்கத்துலேயே மளிகை கடையெல்லாம் இருக்குது. இது டோட்டலாக வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க மொத்த விலை அப்படி வீட்டோட. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த வீடு கட்டினாவே 7-8 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும். அந்தளவுக்கு நல்லா பிரமிப்பாக கட்டியிருக்காங்க. நல்லா பேஸ் மட்டும் நல்லா கருங்கல்லே நிர்மாணிச்சிருக்காங்க. ஒரு பெரிய குடித்தனமாக அதில் குடியிருக்கலாம். அப்புறம் பேஸ் மட்டம் போட்டு கட்டிருக்கிறாங்க. பேஸ் மட்டம், பெல்த்து பீம் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிற எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். சுத்தக்கரையும் அதே மாதிரி DTCP approved. இங்கே இருக்கிற அனைத்து சொத்துக்களும் வந்து பார்த்தா DTCP மற்றும் மத்திய அரசு ரெரா அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.